எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ப்ராப்ளம் இருக்குது. அது என்ன ப்ராப்ளம்னு compressor problem. ஆனால் அந்த கம்ப்ரஸரில் எந்த இடத்துல கம்ப்ரஸர் போயிடுச்சா, இல்லை கம்ப்ரஸர் மட்டும் போகுமா, இல்லை கம்ப்ரஸரில் வேறு என்ன ப்ராப்ளம் நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் தான் இது. கம்ப்ரஸர் வந்து ஒன்று சோக் ஆயிடுச்சுன்னா போயிடும், இல்லை கேஸ் அதிகமாக ஏற்றினா போயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் துருப்புச்சி இருக்குது. இதில் வந்து இதில் துருப்புச்சாலும் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டான விஷயம், இதுதான் தர்மல் இருக்கிற இடம். இந்த தர்மல் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாலும் இப்படி எடுக்கும் போது உங்களுக்கு இதுலேயும் ப்ராப்ளம் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை தான் உங்களுக்கு ப்ராப்ளம். ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சதுனால இந்த தர்மல் துரு போடிச்சு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் ஏசியை பயன்படுத்தும் போது, சர்வீஸ் பண்ணும்போது இதையும் கவனித்து துருப்பிடி.